அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். திமுக அண்ட் Congress எம்பிக்களை கதறவிட்ட தேஜஸ்வி சூர்யா நெத்தி அடி பேச்சு, ஈசனை இழிவுபடுத்திய டேனியல் காந்தி. இந்த வீடியோவில் இப்போ ரீசெண்டாக நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி பேச போறோம். முதல் விஷயம், வாரே வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில நாடாளுமன்றத்தில் திமுக அண்ட் Congress எம்பிக்களை ஒட்டு மொத்தமா round கட்டி அடிச்சிருக்காரு பாஜகவினுடைய MP Tejasvi Surya.
The Vishnu Purana said, Uttaram yat samudrasya himadreshcheva dakshinam varsham tad bharatam nama bharati yatra sankritam. From then, the country was considered a sacred geography.
அது மட்டும் இல்லாம Katchatheevu, Siachen பிராந்தியம், நேருவினுடைய உண்மை முகம், DMK காங்கிரஸின் இந்த கூட்டணியினுடைய உண்மை முகத்தை மொத்தமா தோலுரிச்சு காட்டி வாழ விட்டா போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு DMK and Congress எம்பிக்களை ஓட விட்டுருக்காரு Tejasvi Surya.
But unfortunately, Speaker sir, starting from the first Prime Minister in the Congress Party, Pandit Nehru, to the Communists and the others who followed, India was not considered a sacred geography because they did not have the civilization.
இரண்டாவது விஷயம், இந்து கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா போதுமே, இந்த மிஷினரி கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஓடி வந்து ஒப்பாரி வைப்பானுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில திருவண்ணாமலை தீபம், நம்முடைய திருவண்ணாமலை தீபத்தையும் ஈசனையும் மொத்தமா இழிவுபடுத்தி தர்ம அடி வாங்கிட்டு இருக்கான் அந்த டேனியல் காந்தி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மிஷினரி நபர். இந்த வீடியோவில் இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், திமுக அண்ட் Congress எம்பிக்கள் விசஸ் பாஜகவினுடைய இளம் எம்பியான தேஜஸ்வி சூர்யா ரீசெண்டா லோக்சபால நம்முடைய லோக்சபாவினுடைய அந்த எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தார். அந்த ஸ்பீச் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பாஜக நம்ம இந்தியா முழுக்கும் மனுஸ்மிருதி படி தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க, அரசியலமைப்பு சட்டத்துக்கு அவங்க மரியாதை கொடுக்கறதில்ல. அது மட்டும் இல்லாம வீர சவாக்கர் அவர்களையும் கடுமையா சாடி பேசியிருந்தாரு. உடனடியா திமுகவுடைய எம்பியான ஆர் ராசா அவர்கள் இந்தியாவை பிளவுபடுத்தியது, இந்தியாவை இரண்டா பிரிச்சது முகமது அலி ஜின்னா கிடையாது, வீர சவாக்கர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சைக்குரிய சில விஷயங்களை வந்து பேசியிருந்தாரு. இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில லோக்சபாவில் அரசியல் சாசனம் மீதான விவாதத்துல பாஜகவினுடைய எம்பி தேஜஸ்வி சூர்யா அவர்கள் என்ன பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, 1974ஆம் ஆண்டு காங்கிரசும் திமுகவும் இந்த இரண்டு கட்சிகளும் இணைந்து கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்துட்டாங்க. அந்த சமயத்துல எந்த ஒரு நடைமுறையும் அவங்க பின்பற்றவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நெத்தி அடி அடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம கச்சத்தீவு குறித்து ஜவஹர்லால் நேரு, அந்த சமயத்துல பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு கிட்ட கேட்டபோது, இத்தகைய சிறு தீவுகளை இணைப்பது குறித்து நாங்க முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம், இந்த சிறு தீவுகளின் மீதான உரிமையை கூட விட்டு கொடுக்கவும் நாங்க தயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கச்சத்தீவு தாரை வார்த்ததுல நேரு அவர்களுடைய அந்த உண்மையான சுயரூபத்தை ஒட்டுமொத்தமா போட்டு உடைச்சிருக்காரு தேஜஸ்வி சூர்யா. அது மட்டும் இல்லாம அரசியல் காரணங்களுக்காக மட்டும்தான் இலங்கைக்கு கச்சத்தீவை அப்போது கூட்டணியில் இருந்த திமுகவும் Congress உம் தாரை வார்த்தாங்க. வேற எந்த அவங்களுடைய சுய அந்த அரசியல் சூழலுக்காகவும் அவங்களுடைய சுய லாபத்திற்காகவும் இந்த கச்சத்தீவை தாரை வார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு உடைச்சிருக்காரு தேஜஸ்வி சூர்யா. அது மட்டும் இல்லாம Congress தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி காலத்துல சியாஞ்சின் பிராந்தியத்தை கூட பாகிஸ்தானுக்கு இவங்க தாரை வார்க்க தயாரா இருந்தாங்க. இதுதான் இவங்க நாட்டினுடைய ஒருங்கிணைந்த பகுதிகளை பாதுகாக்கக்கூடிய லட்சணம் அப்படின்னு சொல்லிட்டு லோக்சபால Congress எம்பிக்களையும் திமுகவுடைய எம்பிக்களையும் மொத்தமா கதற விட்டுருக்காரு தேஜஸ்வி சூர்யா. அது மட்டும் இல்லாம பாக்கர் மற்றும் நம்முடைய நாட்டை பிளவுபடுத்தியது சம்பந்தமா எதிர்கட்சி தலைவர், லோக்சபா எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியும் ஆர் ராசா அவர்களும் பேசிய பேச்சுக்கும் அது ஆன் the ஸ்பாட்ல பதிலடி கொடுத்திருந்தார் தேஜஸ்வி சூர்யா. குறிப்பா சொல்ல போனா அரசியலமைப்பை அவமதித்தவர்கள் தான் இன்று காப்பது போல நாடகம் ஆடுறாங்க. திமுகவுடைய வழிகாட்டியான பெரியார் தான் அரசியலமைப்பு சட்டத்தை எதிர்த்தவர், சனாதானத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொன்னவங்கலாம் இன்னைக்கு மதச்சார்பின்மை பற்றி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா அவருடைய ஸ்பீச்ல திமுகவுக்கும் Congress உக்கும் ஈவனா வந்து பதிலடி கொடுத்திருக்காரு தேஜஸ்வி சூர்யா. அவர் பேசிய ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. ஆளை விட்டா போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு திமுக எம்பிக்களும் Congress எம்பிக்களும் என்ன பேசுறதே தெரியாம முழிக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க.
सुनना पड़ेगा गौरव भाई, सुनना पड़ेगा। आपके पीछे आपके हिस्टोरिकल पाप को आप सुनना पड़ेगा। Sir, the DMK, which today is lecturing us, the DMK which is today lecturing us on secularism and the constitutional morality, this party also joined hands.
Kindly address to the chair.
Karunanidhi, who was then the chief minister in 1974, was well made aware that this was the solution and this island would be given away. They also supported this. And in 1974, without bringing an amendment to the Constitution, because Article 1 and Article 3 of the Constitution mandates that if there is any change in the territory of India, that has to be brought before the Parliament. Nothing was done. Parliament was not taken into confidence. Article 1, Article 3 was not amended. Nothing was done by a mere executive action. By a mere executive action, a very important island belonging to India was gifted, given away for political reasons by the Congress party. Sir, this was not the first instance.
இரண்டாவது விஷயம், டேனியல் காந்தி டே இன்னுமாடா நீ எல்லாம் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் டேனியல் காந்தி அதிமுக ஆட்சி காலத்துல எப்படி இருந்தா போல திமுக ஆட்சி காலத்துல எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஆனா இந்து கடவுள்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா, இல்ல இந்துக்களுடைய அந்த நம்பிக்கைன்னு வந்துட்டா எங்கிருந்து வருவானுங்கன்னு தெரியாது, ஓடி வந்து பாத்தீங்கன்னா புரட்சி வசனம் பேசிட்டு இருப்பாங்க. ரீசெண்டா திருவண்ணாமலையில கார்த்திகை தீபம் நடைபெற்றது. லட்சக்கணக்கான பக்தர்கள் போய் கலந்துக்கிட்டாங்க. மிகப்பெரிய அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அதற்காக அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ரீசெண்டா ஒரு பத்திரிகையாளர் பிரஸ் மீட்ல வந்து பேசியிருந்தாரு. முழுக்க முழுக்க தீபம் வந்து ஏற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவு பிறப்பிச்சாரு. அதனால இந்த கஷ்டப்பட்டு மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழலை நாங்கள் கார்த்திகை தீப திருவிழாவை நடத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. அந்த வீடியோவை டேக் பண்ணி அந்த வீடியோவை ஷேர் பண்ணி டேனியல் காந்தி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கேடுகட்ட நபர் என்ன பதிவு பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களேன். துணியில் நெய்யை ஊற்றி நெருப்பு வைத்தால் தீ பற்றி கொள்ளும். தீபம் எரிவதற்கு பெயர் பக்தியோ கடவுள் வரமோ அல்ல. கொஞ்சம் அறிவியல் தெரிந்திருந்தால் போதும். திருவண்ணாமலை மலைச்சரிவில் இறந்து போன அப்பாவிகளை காக்க இயலாத கடவுளார் தீபத்தை ஏற்றி எதை காப்பாற்றுவார்? எந்த அளவுக்கு கேடுகட்ட எண்ணத்தோட இவனுடைய வன்மமான கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அப்ப கேரளாவில் எத்தனையோ நபர்கள் ஒரு கிராமமே வந்து காணாம போயிடுச்சு மலைச்சரிவில், மண் சரிவில். இயற்கை சீற்றத்தையும் கடவுளையும் கொண்டு வந்து எப்படி முடிச்சு போட்டு இந்து கடவுள்கள்னாவே எதையும் காப்பாற்ற மாட்டாங்க, இந்து கடவுள்களே இல்லை அப்படின்ற ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்கு இந்த மிஷினரி கூட்டம் எவ்வளவு முயற்சி பண்றானுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இயற்கை பேரிடர் அப்படின்றது வேறு, கடவுள் நம்பிக்கை எங்களுடைய நம்பிக்கை அப்படின்றது வேறு. நீ டேனியல் காந்தி, நீ உன்னுடைய கடவுளை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு உனக்கு உரிமை இருக்கு. பட் எங்களுடைய மத கடவுள்களை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு உனக்கு என்னடா உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காரி துப்பக்கூடிய அளவுக்கு தான் இவனுடைய தற்போதைய அந்த பேச்சு வந்து இருந்துட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த ஒரு கேடுகட்ட கூட்டம் தொடர்ந்து நம்முடைய கடவுள்களை இழிவுபடுத்துவதே ஒரு அஜெண்டாவா வந்து செயல்பட்டு இருக்காங்க. அதே போல எங்கடா என்ன நடக்கும், அதை வச்சு எப்படிடா இந்து கடவுள்களை இழிவுபடுத்தலாம் அப்படின்றதுனால ஒரு கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இதே போல தான் சுத்திட்டு இருக்கு. இந்த ஐயப்பனை இழிவுபடுத்தி ஒரு பொண்ணு பாடல் பாடி இருந்துச்சு. அடுத்தது இப்ப சிவனையும் ஈசனையும் திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தையும் லட்சக்கணக்கான பக்தர்களுடைய நம்பிக்கையும் சீர்குலைக்கக்கூடிய வகையில டேனியல் காந்தியினுடைய இந்த ஒரு பதிவு வந்து இருந்துட்டு இருக்கு. உடனடியா இந்த ஒரு கேடுகட்ட நபரின் மீது காவல்துறையில போயிட்டு புகார் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ மூலமா வந்து உங்களை வந்து கேட்டுக்கிறேன்.